வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான். அவர் ஒரு நீதிமான் என்பார்கள். அவர் 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் முத்தான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குமா என்றால் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. அஷ்டமாதிபதி குரு வக்கர இயக்கத்தில் சஞ்சரித்து ஆண்டு தொடங்குவதால் உங்களுடைய எண்ணங்கள் பலிக்கத் தொடங்கும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 10ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரோடு தொழில் ஸ்தானாதிபதி சனியும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டு தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கப் போகிறது தொழிலதிபர்களுக்கெல்லாம். புதிய புதிய தொழிலை தொடங்கப் போகிறார்கள். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் உங்களுடைய முயற்சியில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். கூட்டாளிகளோடு இருந்த மனஸ்தாபங்கள், பிரிவினைகள் எல்லாம் இந்த 2024ஆம் ஆண்டோடு முடிந்துவிடும். கேட்ட இடத்தில் கேட்ட நேரத்தில் உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வக்கரம் பெறுவது மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு. அஷ்டமாதிபதியாகவும் குரு இருப்பதால் அதன் வக்கர காலத்தில் ஒரு பொற்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எதிர்பாராத நல்ல பலன்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகிறது. செவ்வாய் பகவானும் வக்கரம் பெற்றும் நீச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சொத்துக்களை வாங்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு உருவாகும். 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் உத்தியோகத்தில் தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக உங்களை தேடி வந்து சேரும். பஞ்சமஸ்தானத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்பட்டாலும் கூட அதெல்லாம் சுப விரயங்கள் தான். 26/4/2025, அதாவது ஏப்ரல் மாதம் எண்டு, அதாவது 26ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சிகள் நடைபெறப் போகிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகுவும் 4ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகும் ராகுவால் உங்களுடைய தொழில் மேன்மையடையும். வியாபாரிகளாக இருந்தீர்கள் என்றால் எதிர்பார்த்த லாபம் எதிர்பார்த்த நேரத்தில் உங்களை தானாக தேடி வரும். உத்தியோகம் பார்க்காமல் படித்து முடித்துவிட்டு காத்திருப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைத்துவிடும். உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்கள் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தி பார்ப்பார்கள். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் ஆரோக்கிய தொல்லை சற்று அதிகரிக்கும். அதையெல்லாம் நீங்கள் தாண்டி வந்து விடுவீர்கள். சொத்து பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். சட்ட ரீதியாக சில பிரச்சனைகள் வரலாம். உறவினர் பகை உருவாகாமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. உங்களுடைய உத்தியோகத்தில் உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள், தொழில் செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய பங்களிப்பாளர்கள், இவர்களிடம் பகை உருவாகாமல் பார்த்து கொள்வது நல்லது. இந்த போன்ற காலங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கி பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். அதேபோல் குரு பெயர்ச்சியும் இந்த 2025ஆம் ஆண்டில் இருக்கிறது. மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் மிருகசிரீஷம் 3ஆம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவருடைய பார்வை 6, 8, 10 இந்த 3 இடங்களில் பதியும். குருவின் பார்வை 6ஆம் இடத்தில் பதிவதால் எதிர்ப்பு, வியாதி, கடன் இவற்றிலெல்லாம் இருந்து விடுபட்டு விடுவீர்கள். உங்களுக்கு தொல்லை தந்தவர்கள் எல்லாம் உங்களுடைய வெற்றிக்கு உங்களுக்கு உறுதுணையாக மாறுவார்கள். ஊர் மாற்றம், இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு இந்த காலகட்டத்தில். குருவின் பார்வை 8ஆம் இடத்தில் பதிவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. இதுவரை உங்களுக்கு தொல்லை தந்த, உங்கள் ஆரோக்கியத்தில் பல அச்சுறுத்தல்களை தந்த வியாதி உங்களை விட்டு விலகிவிடும். வளர்ச்சி பாதையில் உங்களுடைய தொழில் இருக்கும். தொழிலில் பழைய பங்குதாரர்கள் மீண்டும் வந்து உங்களிடம் இணைவார்கள். கடன் சுமை என்பது படிப்படியாக குறையக்கூடிய நேரம். வழக்குகள் ஏதாவது இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிந்துவிடும். பெற்றோரின் மணிவிழா போன்ற விஷயங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குருவின் பார்வை 10ஆம் இடத்தில் பதிவதால் தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்கும். துணிந்து முடிவுகளை எடுத்து மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீர்கள். புது புது திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். ஆற்றல் மிக்கவர்களின் ஒத்துழைப்போடு அனைத்து காரியங்களிலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்குமாறு செய்து கொள்வீர்கள். வருட தொடக்கம் முதல் கும்பராசியிலேயே சனி பகவான் சஞ்சரிப்பார். அவரது பார்வை 4, 7, 12 இந்த 3 இடத்தில் பதியும். ஆரோக்கிய தொல்லைகள் அடிக்கடி வந்தாலும் கூட உங்களுக்கு முழுவதுமாக அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். 10ஆம் இடம் வலுப்பெறும் நேரத்தில் தொழில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் ஏற்றமெல்லாம் அதிகமாக கிடைக்கும். பெற்றோரின் உடல் நலனில் மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். சகோதர சகோதரிகளுக்கிடையே சொத்துக்களை பிரித்து கொள்வதில் தகராறுகள் வரும். ஆனாலும் முடிவு என்பது ஏதோ ஒரு விதத்தில் திருப்தியாக இருக்கும். வருட தொடக்கத்தில் மிதுன ராசிக்கு செல்லும் குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமாக சென்று அமர்வார். அவர் அங்கு உச்சம் பெற்று பலம் பெறப்போகிறார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால் உன்னதமான பலன்கள் எல்லாம் ஏற்படும். அதிர்ஷ்டம் தானாக வந்து சேரும். எதையும் யோசித்து செய்வது நல்லது. குருவின் பார்வை 7, 9, 11 இந்த 3 இடங்களில் பதிவதால் திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடிவிடும். பாக்கியஸ்தானமும் லாபஸ்தானமும் பலப்படக்கூடிய நேரமாக இருப்பதால் தந்தை வழி உறவில் ஏற்பட்ட விரிசல்கள் எல்லாம் அகன்றுவிடும். பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்வதில் இருந்த தடையெல்லாம் அகன்று முறையாக சொத்துக்களை பிரித்துக் கொள்வீர்கள். வீடு கட்டும் யோகம் கூட உங்களுக்கு உண்டு.
அல்லது கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய ஒரு நேரமும் உருவாகும். எப்படி இருந்தாலும் அசையும் அசையா சொத்துக்கள் சேரக்கூடிய நேரம் இது. வண்டி வாகனங்கள் கூட புதிதாக உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. எதுவாக இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு தொட்டது எல்லாம் துலங்கும். அதே நேரத்தில் குருவின் வக்கர காலம் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் குரு வக்கர காலத்தில் ஓரளவு உங்களுக்கு நன்மையையும் செய்வார் அவர். அதனால் உடனே பயந்து விட வேண்டாம். எல்லாமே நல்லதாக நடக்கும். வாழ்க்கை என்றால் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் என்பதற்கேற்ப சில படி கீழே இறங்கினாலும் கூட பல படி மேலே ஏறுவதற்கான வாய்ப்புகள் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஒரு தடவைக்கு இரு தடவை அல்ல, பல தடவை யோசித்து ஒரு காரியத்தை செய்யுங்கள். வாக்கில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். யாரையும் மனம் புண்படும்படி பேசிவிட வேண்டாம். காரணம், நீங்கள் சொல்லக்கூடிய ஏதோ ஒரு வார்த்தை அடுத்தவரின் மனநிலையை பெரிதாக பாதித்தது என்றால் அது உங்களுக்கும் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது உலக நியதி. அதே நேரத்தில் பூஜை அறையில் லக்ஷ்மி படம் வைத்து அஷ்டலட்சுமி கவசத்தை பாடி வந்தீர்கள் என்றால் எல்லா விதத்திலும் நன்மைகள் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தையின் கல்வியினால் உங்களுக்கு ஒரு சுப விரயம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய நேரம். வீட்டில் வயதான பெரியவர்கள் இருந்தால் அவர்களின் உடல் மற்றும் மன நலனில் சற்று அக்கறை காட்டுங்கள். மற்றபடி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஏதோ ஒரு விதத்தில் மாதம் முழுவதுமே, மாதம் மட்டுமல்ல ஒவ்வொரு மாதமும் 12 மாதங்களுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியையும் ஒரு திருப்தியையும் பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றத்தையும் தராமல் போகவே போகாது. 2025ஆம் ஆண்டை வரவேற்க தயாராக இருங்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருங்கள். கடவுளின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு உண்டு. ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், உங்களுடன் ஒட்டி இருந்த ஏதோ ஒரு வியாதி உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். அதுவே ஒரு பெரிய மன நிம்மதியை உங்களுக்கு தரும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் நீங்கள் சேர்த்து ப்ரெஸ் பண்ணும்போது நாங்கள் பதியும் வீடியோக்கள் உலகத்தின் எந்த கடைக்கோடியில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதேபோல் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய தெளிவான சிந்தனைகளுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சிறந்த கமெண்ட்ஸ்களுக்கு பல பரிசுகள் காத்திருக்கிறது. மீண்டும் மற்ற ராசியின் பலன்களுடன் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.